அண்ணா, என்னுடைய அன்பு காலை வணக்கம். அன்று உங்களுடைய பிறந்த நாள் சிறப்பா இருங்க. ஆண்டவனுடைய அருள்ல எப்போதும் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கணும். சந்தோஷமா இருங்க. ஹாப்பி பர்த்டே அண்ணா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
ஆவி சொந்தங்களுக்கு வணக்கம். அரியலூர் மாவட்டத்திலிருந்து நான் உங்கள் புல்லட் பாஸ்கரன். ஒரு தலைவனை ஒரு தொண்டன் எவ்வாறு தேர்வு செய்கிறான், அந்த தலைவன் தொண்டர்களை எவ்வாறு பாதுகாப்பாக நடத்துகிறார்கள் என்பதற்கு நான் தேர்வு செய்த எனது உயிர்நாடி எனது அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள் ஆகச்சிறந்த உதாரணம். இன்று எனது பிறந்த நாள். எனது பிறந்த நாளை எனது அண்ணன், எனது உயிர்நாடி அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள் எனக்கு வாழ்த்து செய்தியை அனுப்பியது மிகப்பெரிய மகிழ்ச்சி.
அண்ணா, என்னுடைய அன்பு காலை வணக்கம். அன்று உங்களுடைய பிறந்த நாள் சிறப்பா இருங்க. ஆண்டவனுடைய அருள்ல எப்போதும் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கணும். சந்தோஷமா இருங்க. ஹாப்பி பர்த்டே அண்ணா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
எத்தனையோ பணிகளுக்கிடையே, எத்தனையோ சிரமங்களுக்கிடையே ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டனை நினைவில் வைத்து எனக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியது நான் செய்த மாபெரும் பாக்கியமாகவும், அண்ணன் அண்ணாமலையார் அரசியல் இருக்கும் காலத்தில் நான் அரசியல் பயணத்தில் அவரோடு பயணிப்பது என்பது மாபெரும் மகிழ்ச்சியாகவும் எனக்கு இருக்கிறது. என்றென்றும் அண்ணனின் தம்பிகளின் படையாக அண்ணனின் வழியில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் தமிழகத்தின் ஆட்சி பீடத்தில் அமர வைக்கும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடுவோம். மக்களுக்காக போராடுவோம். அண்ணன் அண்ணாமலையார் அவர்களின் தலைமையில் போராடுவோம். நன்றி, வணக்கம்.